வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். முருகனே வந்து மகவாகப் பிறந்து மடியில் தவழ்ந்து முத்தங்கள் நூறு நித்தம் தந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரிநாதர். எல்லாரும் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்குவாங்க. ஆனால் இவரோட ஆசை என்னன்னா, முருகன் வந்து நம் மடியில் தவழ மாட்டாரா அப்படின்னு கேட்குறார். அதுதான் இந்த பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற இடம் சுவாமிமலை, திரு ஏரகம் என்று கூறப்படும் சுவாமிமலை. ஜெகமாயையுற்று என் அகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவானுச்சி விழிநாணத்தில் மலைநேர் புய்யத்தில் உறவாடி மடிமீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே. ஜெகம் என்றால் உலகம். ஜெகமாயையுற்று அப்படின்னா இந்த மாயையில் நம்ம சிக்குண்டுட்டோம். என் அகவாழ்வில் வைத்து திருமாது, எனக்கு இல்லற வாழ்வில் கிட்டிய அழகிய மனைவி, கர்ப்பம் உடல் ஊறி, அந்த மனைவியின் கருவில் உருவாகி அப்படின்னு சொல்கிறார். ஜெகமாயில் நம்ம சிக்கிக்கிட்டோம். ஒரு மனைவி கிடைச்சாச்சு. அந்த மனைவியின் கருவில் நீ உருவாக வர வேண்டும் முருகா. உடல் ஊறி அப்படிங்கிறார். திருமாது கர்ப்பம் உடல் ஊறி, உடல்ல ஊறி வர வேண்டும் முருகா நீ அப்படின்னு கூப்பிடுறார். தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி. தசம் அப்படின்னா இங்கே ஜெகமாயை அப்படிங்கிற மாதிரி இங்கே தசமாத அப்படின்னு எழுதுறார். அது மோனை குறித்து. தசமாதம்னா 10 மாதம், தசம்னா 10 இல்லையா? தசமாத அப்படின்னா 10 மாதம் முற்றி வடிவாய், 10 மாதம் கற்பத்தில் ஊறி வளர்ந்து வடிவாய், வடிவாய்னா அழகாய், நல்ல வடிவோடு அழகோடு அப்படிதான் சொல்லணும். நீளத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, பூமியில் திடமாய் தோன்றிய குழந்தை. தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி, இதுக்கு அர்த்தமே சொல்ல வேணாம். 10 மாதம் உள்ளே இருந்து கருவாய் உருவாய் வடிவாய், வடிவாய்னா அழகாய் நிலத்தில் பிறந்த குழந்தையே அப்படின்னு அர்த்தம். மகவானுச்சி விழிநாணத்தில் மலைநேர் புய்யத்தில் உறவாடி, மகவா அப்போ குழந்தை செல்வமான நீ முருகா எங்களுக்கு பிறந்தது மகவாய் பிறந்த பாசத்தில் திளைத்து உச்சி முகந்து விழிகளோடு விழி வைத்து, விழியான நத்தில் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க. விழியோடு விழி வைத்து முகமோடு முகமுரசி அப்படின்னு சொல்கிறாரு. நீ குழந்தை பிறந்த உடனே உன்னை தூக்கி அப்படியே உச்சி முகந்து கண்ணோட கண்ணு வச்சு முகத்தோட முகத்தை தேய்ச்சி இப்படியெல்லாம் கொஞ்சணும் அப்படின்னு சொல்கிறார். மலை நேர் புயத்தில் உறவாடி. மலை நேர், மலைனா அவரோட தோள்கள் மலை போன்று இருக்கதான் அவருடைய புஜத்தில் அந்த தோள் மேலே தூக்கி போட்டுட்டு கொஞ்சணும் அப்படிங்கிறார். என் மலை போன்ற தோள்களை தழுவி நீ உறவாடி, நீ என்னோட தோளில் உறவாடணும் அப்பா முருகா. மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. மடி மீது எடுத்து விளையாடி, நீ வந்து மடி மேலே உட்காந்துக்குவ, உன்னை தூக்கி விளையாடணும். நித்த மணிவாயின் முத்தி தரணும். நித்தமும், நித்தமுன்னு நெத்தமும் உன்னோட திருவாயிலிருந்து, உன்னுடைய திருவாயிலிருந்து எனக்கு முத்தங்கள் தர வேண்டும் முருகா. நித்தமும் தினமும் தந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்குறார். நீ குழந்தையா பிறக்கணும், உன் கண்ணோட கண்ணை உரசணும், முகத்தோட முகத்தோட உரசணும், அப்புறம் நீ தோளில் மேலே ஏறி விளையாடணும், மடி மேலே உட்காந்து விளையாடணும். அது இல்லாமல் நீ நிஜமும் எனக்கு முத்தங்கள் தந்தருள வேண்டும் முருகா என்று கொஞ்சி மகிழ்கிறார். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேலணைக்க வருநீதா. முகமாயமிட்டனாக்கா முகம் வசீகரம் உள்ள குரமாதின். குரமாதி யார் இங்க? வள்ளி. வள்ளியை சொல்லாமல் ஒரு பாட்டை எழுத மாட்டார் அருணகிரிநாதர். முளைமேல் அணைக்க வருநீதான், வள்ளியை மார்போடு அணைத்து கொண்ட அன்புடன் அணைத்து மகிழும் வருநீதான்னா நீதிபதியாம். ஏன் நீதிபதி அப்படின்னு சொல்றான்னா, யான் எனது என்ற அகங்கார மமகாரமற்ற வள்ளி, நான் என்ற இதுவே கிடையாது, மும்மணங்களும் அறுத்தவள். அப்படி ஒரு அடியார். அவரை தானே வழியே வந்து அணைத்து மணத்தல் தனக்கு நீதி என்ற காரணத்தினால் இப்படி ஒரு அடியார் கிடைச்சிட்டார் நமக்கு, அவரை அணைத்து மகிழ வேண்டும் என்று முருகன் இறங்கி வருகிறார். அந்த நீதி என்ற காரணத்தால் அவரை நீதிபதியே என்று அழைக்கிறார். இங்கே வந்து முருகன் ஜஸ்டிஸ், அந்த ஜஸ்டிஸ் இருக்கு அவருக்கு. இவ வந்து குற்றமில்லாத அன்பை கொண்டவள் நம் மீது அப்படின்னு அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறார் வள்ளிக்கு. அதுதான் இங்கே சொல்றார். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா. முது என்றால் பழமையான, மாமறைக்குள் என்ற பழமையான வேதங்கள், பழம்பெரு வேதத்தின் ஒப்பற்ற உயர்வான பிரணவப் பொருள், ஒருமா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதர். அந்த உபதேசித்தவன் யாரு?
ஈசனுக்கு பிரணவ பொருளை உபதேசித்தவன் இந்த குருபரன் தான். இங்கே சுவாமிமலை தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது இல்லையா? முதுமா மறைக்குள் ஒருவா பொருட்கள் மொழியே உரைத்த குருநாதா, நீ எப்படிப்பட்ட பிரணவ மந்திரத்தை எடுத்துரைத்த, ஈசனுக்கு எடுத்துரைத்த குருநாதா குருபரனே, தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தகையாது எனக்கு அப்படின்னா தடையொன்றும் இல்லாமல், நோ அப்செக்ஷன், தடையே கிடையாது. தகையாது எனக்கு உன் அடி காண வைத்த, அப்படி திருவடியை காண வைத்த திருவேரகத்தில் வாழ் சுவாமிமலை முருகனே அப்படின்னு அழைக்கிறார். சுவாமிமலை முருகனை பாடுற பாடல் இது. அப்புறம் தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே. இருபுறமும் மரங்கள் அடர்ந்த வடகாவிரியில், வடபாரிசத்தில் அப்படின்னா இருபுறங்களும் தருணம் இந்த காடுகள், இந்த இருபுறமும் மரங்கள் அடர்ந்த வடகாவிரியில் வசிக்கும் போர்வேலுடன் சிறந்து நிற்கும் பெருமாளே. அவர் போர்வேலுடன் திகழ்ந்து கொண்டிருக்கிறாராம் சுவாமி மலையில் என்று கூறி இப்பாடலை முடிக்கிறார். மிகவும் அருமையான பாடலை பாடி குழந்தை வரம் பெற உங்களுக்கு அருணகிரியார் ஆசி வழங்குகிறார். Thank you.